nenjathaikillathe நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கௌதம் மதுமிதா சாப்பிட்டாங்களா இல்லையா அப்படின்னு ரொம்ப அக்கறையோட விசாரித்து அவங்களுக்கு வந்து கௌதமே வந்து சாப்பாடு பரிமாறுறாங்க. இதை பார்த்து சகுந்தலா ரொம்ப டென்ஷன் ஆவாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு கௌதம் மதுமிதாக்காக ஒரு கிஃப்டை வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அதில் மதுமிதாவும் கௌதமையும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ ஃப்ரேமை தான் வந்து கௌதம் கிஃப்டாக வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாரு. அதை பார்த்து மது வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க. அந்த ஃபோட்டோவை எங்கே வைக்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு இடமா ரூமில் வச்சு வச்சு பார்த்து யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. எந்த இடத்துல வச்சா நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அப்போது கௌதம் வந்து மதுமிதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நாளைக்கு நீங்கள் ஆஃபீஸ்க்கு வர முடியுமா அப்படின்னு கேட்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நாளைக்கு எம்ப்ளாயீஸுக்கு வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில் ரிலேட்டடாக ஒரு ட்ரைனிங் செஷன் இருக்குது, அதை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே மதுமிதா வந்துட்டு, இல்லை என்னாலலாம் அது முடியாது, நான் கோச்சிங் சென்டரில் எடுக்கிறது வேற, இது வேற, என்னால் எம்ப்ளாயீஸ்க்கெலாம் எடுக்க முடியாது, அதுவும் இல்லாமல் இன்னும் டூ வீக்ஸ் கழிச்சு நான் வந்து போக தான் போகிறேன் வேலைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்டு கௌதம் வந்துட்டு, நீங்கள் வேலைக்கு போக, நான் வந்து வேண்டான்னு சொல்லலை, ஆனால் அதுக்கு இன்னும் டூ வீக்ஸ் டைம் இருக்குல்ல, அதுக்குள்ளே இந்த ட்ரைனிங் செஷனை நீங்கள் பண்ணலாம்ல, நீங்கள் வந்தால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, மதுமிதா இல்லை முடியவே முடியாது, நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ கௌதம் வந்துட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் வந்தால் நல்லா இருக்கும்னு நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து தான் ஆகணும், நீங்கள் வந்து அந்த ட்ரைனிங் செஷனை எடுக்கணும் அப்படின்லாம் நான் சொல்லலை, நீங்கள் கிளாஸ் எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறேன், நல்லா யோசிங்க அப்படின்னு மதுமிதாவுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்குறாங்க. மதுமிதா கொஞ்ச நேரம் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு, சரி நாளைக்கே நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு கௌதம் ரொம்ப சந்தோஷமாயிடுவார். மறுநாள் ஆஃபீஸ்க்கு போனதுமே வந்துட்டு கௌதம் சந்தோஷ் கிட்ட, ரூம் ரெடி ஆயிடுச்சா, ரூமில் ஏசி ரெடி ஆயிடுச்சா, அப்படி இப்படின்னு மார்க்கர் எல்லாம் புதுசாக வாங்கி வச்சுட்டீங்களா, போர்டு ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதை கேட்டு சந்தோஷ் வந்து, என்ன நண்பா இப்படி கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க என்ன அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, புதுசாக ட்ரைனிங் செஷன் அட்டன் பண்ணுறவங்க எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாதுல்ல அவங்களுக்கு, அதனால தான் கேட்டேன், எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கணும்ல அப்படின்னு சொல்ல, நீ கேட்கறத பார்த்தா அவங்களுக்காக எம்ப்ளாயீஸ்க்காக சொன்ன மாதிரி தெரியலையே எனக்கு, வேற யாருக்கும் சொல்ற மாதிரி தானே இருக்கு அப்படின்னு சொல்ல, என்ன பேசுற நீ அப்படின்னு கௌதம் கேட்குறாங்க. ஏதோ உன் ஆளுக்காக தானே இப்படிலாம் நீ பேசுற அப்படின்னு சொல்ல, உனக்கு உன் புத்தி இருக்கே அதுலதான் போகுமா உனக்கு அப்படிலாம் கேட்க, பின்ன என்ன என்ன மாதிரி விசாரிச்சுட்டு இருக்க நீ அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே மதுமிதா அங்க வராங்க. மதுமிதா ரொம்ப அழகா வந்து ரெடியாகி வந்திருப்பாங்க. அப்படியே கௌதம் மதுமிதா வந்ததுமே மேலேருந்து கீழே வரைக்கும் மதுமிதாவை ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மதுமிதா வந்ததுக்கு அப்புறமா கௌதம் வந்து பொக்கே கொடுக்குறாங்க. அப்போ சந்தோஷ் வந்து மதுமிதா கிட்ட சொல்றாங்க, நீ இவ்வளோ நேரம் பண்ண அலப்பறைக்கே இதுதான் காரணமா அப்படின்னு கேட்க, அப்போ மதுமிதா என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்குறாங்க. இவ்வளோ நேரம் இது ரெடி ஆயிடுச்சா, அதை பண்ணிட்டியா, இதை பண்ணிட்டியா அப்படின்னு அப்படி ஒரு அலப்பறை பண்ணிட்டு இருந்தான், இப்போதான் அதுக்கான காரணமே புரியுது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா ட்ரைனிங் செஷன் ஸ்டார்ட் பண்றதுக்காக, கிளாஸ் ஸ்டார்ட் பண்றதுக்காக மதுமிதாவை வந்து அங்கே கூட்டிட்டு போறாங்க. அங்கே போயிட்டு எல்லாருக்கிட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க.
இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு வெளியில் வராங்க. அப்போது மதுமிதா கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகும்போது வந்துட்டு கௌதம் வெளியவே நின்று மதுமிதாவையே பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த மதுமிதா வந்து நேராக கௌதம் கிட்ட போயிட்டு, கௌதம் என்ன நீங்கள் இங்கே நின்று பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, ஏன் நான் வந்து நீங்கள் கிளாஸ் எடுக்கிறத பார்க்கக்கூடாதா, நீங்கள் கிளாஸ் எடுக்கிறத பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அப்போது மதுமிதா வந்துட்டு சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கௌதம் வந்து உள்ளே வந்து கூப்பிடுறாங்க. நான் வந்து உங்கள் கிளாஸை வந்து பார்க்குறேன், எனக்கும் வந்து பார்க்கணும் போல இருக்குது, நான் உள்ளே வந்து சைலண்ட்டாக உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு கௌதம் வந்து உள்ளே விட்டுருப்பாங்க. கௌதமும் வந்து உட்காந்து அப்படியே மதுமிதாவே வந்து ரசித்து பார்த்துட்டு இருக்காங்க. இது மதுமிதாக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். கொஞ்ச நேரம் கிளாஸ் எடுத்துகிட்டு கௌதம் வந்து நம்மளை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுமே கிளாஸை வந்து அப்படியே நிறுத்திட்டு நேராக போயிட்டு கௌதம் கிட்ட வந்து சொல்கிறாங்க, கௌதம் நீங்கள் இங்கே இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரி கான்சன்ட்ரேஷனே இல்லை எனக்கு, நீங்கள் கொஞ்சம் வெளியே இருக்கீங்களா அப்படின்னு சொன்னதுமே கௌதம் வந்துட்டு சரி நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், நான் வெளியே போகிறேன் அப்படின்னு கௌதம் அங்கேருந்து வெளியில் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் மதுமிதா வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. எடுத்துகிட்டு இருக்கும் போதே அபிஷேக் வந்து கிரணை வந்து கூட்டிகிட்டு வந்து ட்ரைனிங் செஷனில் வந்து உள்ளே போக சொல்லி சொல்கிறாங்க. கிரணை பார்த்ததுமே வந்து மதுமிதாவுக்கு பயங்கர ஷாக்கு. நீங்கள் அப்படின்னு கேட்டதுமே கிரண் வந்துட்டு நானும் இந்த கம்பெனியோட எம்ப்ளாயி தான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து உட்கார்றாங்க. அப்படியே வந்து மதுமிதாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது மதுமிதாவுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அப்போது கிரண் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மதுமிதா கிட்ட வந்து கேட்குறாங்க, எனக்கு ஒரு டவுட் அப்படின்னு சொன்னதுமே என்ன டவுட் அப்படின்னு கேட்க, பொதுவாக இந்த மாதிரி கிளாஸ்லாம் வந்து ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கணும், எம்ப்ளாயீஸ் கூட வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கணும், க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொன்னதுமே வந்து மதுமிதாவுக்கு கொஞ்சம் கோவம் வருது. கிரண் வந்து இதெல்லாம் சிரிச்சுக்கிட்டே வந்து மதுமிதாவை ரொம்ப டென்ஷன் பண்ணுற மாதிரி வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.